தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. 9842252166.
எங்களுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். சகோதரர்களே, இன்று தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய செய்தியை உங்களிடம் பகிர விரும்புகின்றோம். சில வாரங்களுக்கு முன்பு நான் தனிப்பட்ட முறையில வெளியுறவுத்துறை அமைச்சகம், மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கிட்ட RTI மூலமாக சில விஷயங்களை கேட்டிருந்தேன். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கச்சத்தீவை பற்றி தொடர்ச்சியாக தமிழகத்தில் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அது ஒரு பெரிய மர்மம், எப்படி கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது, யாரால் கொடுக்கப்பட்டது, எந்த சூழ்நிலையில் கொடுக்கப்பட்டது என்று. அதெல்லாம் பாத்தீங்கன்னா கிளாசிஃபைட் டாக்குமெண்டாக பல காலமாக பொதுவெளியில அந்த எந்த ஒரு டாக்குமெண்டேஷன் இல்லைங்க. அதே நேரத்துல கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதுனால நம்முடைய மீனவ சொந்தங்கள் வார வாரம் கைதாகிறதும், அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு அது ஒரு பிரச்சனையாகிறதும், அதன் பிறகு உடனடியாக அரசியல் கட்சிகள் அந்த எரியிற தீயில மறுபடியும் எண்ணெய் ஊத்துறதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. இந்த நேரத்துல MEA ஒரு இந்திய குடிமகனாக இந்த கச்சத்தீவு சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட், குறிப்பாக 1968 இந்தியாவினுடைய பிரதம மந்திரியாக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்களும், இலங்கையில அவருடைய கவுண்டர் பேட்டாக இருந்த சென்னநாயக்கா அவர்களும் ஒரு சீக்கிரட் டீல் அப்பவே போட்டுட்டாங்க, கச்சத்தீவை தாரை வார்க்க வேண்டும் என்று ஒரு சீக்கிரட் டீல் அப்பவே போட்டுட்டாங்க அப்படின்னு பாராளுமன்றத்தில் இதை பத்தி அதிகமா பேசப்பட்டது. அதனால் அது சம்பந்தமாக 1968 மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், வெளியுறவுத்துறை அமைச்சகம் சம்பந்தமாக வைத்திருக்கக்கூடிய டாக்குமெண்ட் என்ன இருக்கு. அதன் பிறகு 1974 கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டது, அது சம்பந்தமான டாக்குமெண்ட் என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொத்த டாக்குமெண்ட்டையும் கேட்கும் பொழுது மினிஸ்ட்ரி ஆஃப் MEA external அஃபேர்ஸ்ல இருந்து இந்த டாக்குமெண்ட் நமக்கு கொடுக்கப்பட்டது. குறிப்பாக இரண்டு முக்கியமான, இதுவரை பொதுவெளியில் இல்லாத அந்த இரண்டு டாக்குமெண்ட்டை கொடுத்தாங்க. 1968 meeting of the informal consultative committee, அதன் பிறகு ஃபாரின் செக்ரட்டரியும் நம்முடைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களும் 1974 கச்சத்தீவை பத்தி என்ன பேசினாங்க, இந்த இரண்டு விஷயங்களும் கூட டாக்குமெண்டா கொடுத்தாங்க. இதை எந்த ஒரு இந்திய குடிமகன் படித்தாலும் கூட ரத்தம் கொதிக்கும். அந்த அளவுக்கு கச்சத்தீவை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி அப்ப பல சதி வேலைகளை செய்து கச்சத்தீவை தாரை வார்த்திருக்கின்றார்கள்.
குறிப்பாக இந்த டாக்குமெண்டேஷன்ல ஆரம்ப காலத்துல படிச்சீங்கன்னா 1968 மீட்டிங் ஆஃப் இன்ஃபார்மல் கன்சல்டேட்டிவ் கமிட்டியில கச்சத்தீவினுடைய ஸ்டேட்டட் பொசிஷன், எதற்காக கச்சத்தீவு என்ன பிரச்சனையில் இருக்கு, இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருக்கக்கூடிய கச்சத்தீவின் மீது இருக்கக்கூடிய பார்வை என்ன. நமக்கு தெரியும், கச்சத்தீவு நம்முடைய இந்திய கடற்பகுதியிலிருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவு, ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி. அப்பவே வந்து ஒரே ஒரு சர்ச் மட்டும்தான் கச்சத்தீவுல இருக்கும். இரண்டு நாடுகளுக்கும் அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீவாக கருதப்பட்டது. குறிப்பாக இந்தியாவை பொறுத்தவரை கச்சத்தீவு என்பது நமக்கு ரொம்ப முக்கியம். காரணம், ஒரு நாட்டினுடைய எல்லை பரப்பை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தீவு. அந்த தீவை கொடுத்துட்டீங்கன்னா நம்முடைய எல்லை பரப்பை நாமளே சுருக்கிக் கொள்கின்றோம். அதுவும் குறிப்பாக அந்த 1968 இந்த கமிட்டி நோட்ஸ் எல்லாம் படிச்சீங்கன்னா, ராமநாதபுரத்தினுடைய ராஜா ஈஸ்ட் இந்தியா கம்பெனிட்டு இருந்து ஜமீன்தாரி ரைட்ஸ் அவருக்கு வரும் பொழுது 1875ல இருந்து 1948 வரை எந்த பிரச்சனையும் இல்லாம கச்சத்தீவு பகுதியில முத்தெல்லாம் எடுத்திருக்கிறோம். யாருக்கு நாம வந்து வரி கொடுக்கல. அது இலங்கையில் இருக்கக்கூடிய டச்சப் இருந்தாங்க, யாருகிட்டையும் வந்து ஒரு டிஸ்பியூட் கூட கிடையாது. ராமநாதபுரத்தினுடைய ராஜா அன்இன்டர்பிரட்டடாக 1875 to 1948 அந்த கச்சத்தீவினுடைய ரைட்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கு. சுதந்திரம் கிடைத்த பிறகு, இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்த பிறகு இலங்கை அப்ஜெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக இலங்கையினுடைய விமானப்படை கச்சத்தீவுல வந்து துப்பாக்கி சுடும் பயிற்சியை நடத்த வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அப்ப நடத்தணும், இந்தியா போகும் பொழுது இலங்கை அப்ஜெக்ட் பண்றாங்க. அப்பெல்லாம் ஆரம்பத்துல இந்தியாவுடைய ஸ்டாண்டை பார்க்கும் பொழுது கச்சத்தீவு நம்முடையதுன்னு இருக்கு. அதன் பிறகு பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவினுடைய முதல் பிரதமரா இருக்கிறவங்க 1961ல ஃபைல் நோட்டிங் போடுறாரு. பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு ஃபைல் நோட்டிங்ல எழுதுறாங்க. அந்த ஃபைல் நோட்டிங்ல என்ன எழுதுறாங்க அப்படிங்கறத ரொம்ப முக்கியங்க. அப்ப நம்முடைய காமன்வெல்த் செக்ரட்டரி குண்டேவியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதர் இருக்கிறாங்க. அவங்க இந்த பாராளுமன்றத்தில் இதை பத்தி கேள்வி எல்லாம் வரும் பொழுது அதை பத்தி எழுதும் பொழுது நேரு அவர்கள் பிரதம மந்திரியாக ஃபைல் நோட்டிங்ல போட்ட நோட்டிங் எங்கிட்ட இருக்குதுங்க. என்ன எழுதுறாங்கன்னா, I attach no importance at all to this little island. இந்த குட்டி தீவுக்கு நான் எந்த விதமான மரியாதையும் கொடுக்க போவது கிடையாது. I have no hesitation in giving up our claim to it. நான் வேகமாக எந்தவித பிரச்சனையும் இல்லாம அந்த தீவை இன்னொருவருக்கு கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். எனக்கு இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் தீர்க்கப்படாமல் இருப்பதை எனக்கு பிடிக்காது. அதனால் இது இலங்கை பக்கத்தில் இருக்கு, சிலோன்ல இருக்கு, அதனால் இந்த மேட்டரை நான் இலங்கைகிட்ட ரைஸ் பண்ண போறது கிடையாது. 10/5/1961ல இந்த பகுதி பார்த்தீங்கன்னா பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் காமன்வெல்த் செக்ரட்டரி குண்டேவி அவர்கள் அவர்களுடைய எழுதப்பட்ட பாராளுமன்ற குறிப்புக்கு அவருடைய ஃபைல் நோட்டிங் இங்க இருக்குதுங்க ஐயா. அதன் பிறகு தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா முக்கியமான மனிதர்கள் எல்லாமே அரசு உள்ள உதாரணத்துக்கு கிருஷ்ணா ராவ் ஜாயிண்ட் செக்ரட்டரி 1960ல சொல்றாங்க, நம்ம கிட்ட நல்ல லீகல் கேஸ் இருக்கு, கச்சத்தீவு நம்மளுதான், அந்த பிரச்சனை இப்பவே தீர்க்கணும். எவிடென்ஷியரி வேல்யூ ஆஃப் கம்பீட்டிங் கிளைம்ஸை பார்க்கும் பொழுது சிலோன் வந்து கேட்கறாங்க, ஆனா அதே நேரத்துல நம்ம கிட்ட நல்ல லீகல் கேஸ் இருக்கு, ஆனால் முழுமையாக இந்த கச்சத்தீவு நம்ம கிட்ட இருக்கணும்னு சொல்லிட்டு யாரு சொல்றாங்கன்னாங்க, Krishna Rao joint secretary minister of external affairs. இவர் எப்ப சொல்றாரு பாருங்க, 1960ல. அதன் பிறகு நம்முடைய அட்டார்னி ஜெனரல் சிட்டில்வாட், ரொம்ப முக்கியமான ஒரு லீகல் மைண்ட், அவர் சொல்றாங்க முழுமையாக இந்த ஐலண்ட் நம்முடையது, தீவு நம்முடையது, அதன் மீது இருக்கக்கூடிய சாவெஜிரிட்டி, அதாவது ஒரு நாட்டினுடைய அதிகாரம், அதுவும் இந்தியாவுக்கு தான் சொந்தம், அதை கொடுக்க வேண்டாம். 19 அக்டோபர் 1958 அட்டார்னி ஜெனரல் நோட்டு போட்டிருக்காங்க. சோ இந்த இரண்டு நோட்டையும் ஓவர் ரூல் பண்ணி தான் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் 1961ல இந்த டைனி பீஸ் ஆஃப் ஐலண்டின் மீது எனக்கு எந்த மரியாதையும் இல்லை என்று நேரு அவர்கள் சொல்றாங்க. அதன் பிறகு குண்டீவி அவர்கள் 1961 10/5 மறுபடியும் ஒரு நோட்டு போடுறாங்க. அதையெல்லாம் படிக்கும் பொழுது நமக்கு தெரியும், இலங்கையில வந்து பொலிட்டிக்கல் சிச்சுவேஷன் சரியா இல்ல, அதனால நாங்க பேச போறதில்லைன்னு தள்ளிக்கிட்டே போறாங்க. எந்த காரணத்திற்கும் கூட அப்ப நேரு அவர்களுடைய அரசோ காங்கிரஸ் அரசோ கச்சத்தீவு உறுதியாக அந்த பிரச்சனை, அதாவது 48ல ஆரம்பிச்ச பிரச்சனை அப்பவே தீர்க்கணும். 48 வரைக்கும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இலங்கை கச்சத்தீவு என்னுடையது என்று கிளைம் பண்றதுக்கு அனுமதிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இலங்கை வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய ராயல் நேவி, ஏர்போர்ஸ் அவங்கெல்லாம் வந்து துப்பாக்கி சுடும் களமாக கச்சத்தீவை பயன்படுத்த பார்க்கறாங்க. அதையெல்லாம் தாண்டி சகோதர சகோதரி, மிக முக்கியமானது நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அப்ப கலைஞர் கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவுக்கு செய்த துரோகம். இதை வந்து இன்னைக்கு நான் பேச விரும்பலைங்க, ஏன்னா அந்த ஃபைல் நோட்ஸ் கையில இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தான் முதல் பகுதி ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு முதல் பகுதி டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில தேசிய செய்தியாக முதல் பக்கத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு இந்த ஆர்டிஐ. நாளை இரண்டாவது பகுதி ரிலீஸ் ஆனோடனே கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாங்க, கலைஞர் கருணாநிதி அவர்களை பார்ப்பதற்கு வெளியுறவுத்துறை செயலாளர் வந்த பொழுது என்ன டிஸ்கஷன் நடந்துச்சு, கருணாநிதி அவருடைய வார்த்தை ஃபைல் நோட்டிங்ல என்னவா பதிவு பண்ணிருக்காங்க MEA அப்படிங்கறத நிச்சயமாக நாளை நாம் பேசுவோம். ஆனா இன்னைக்கு நாம் சொல்ல விரும்புவது, இந்த நாட்டினுடைய இறையாண்மையை, இந்த நாட்டினுடைய எல்லையை சுருக்கியது காங்கிரஸ். கச்சத்தீவை கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லை சுருங்கிருச்சு. அதுவும் நேரு அவர்கள் தொடர்ச்சியாக கச்சத்தீவு ஒரு சின்ன ஐலண்டு, ஒரு குட்டி தீவு, அதன் மீது எனக்கு எந்தவித மரியாதையும் இல்லைங்கிறாங்க. ஆனா நம்முடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி கிருஷ்ணாராவ் அவர்களாக இருக்கட்டும், அட்டார்னி ஜெனரல் சிட்டில்வாட் அவர்களாக இருக்கட்டும், இதை போராடி இந்தியா பெற வேண்டும் என்று இருக்கின்றார். 1875 1948 வரை ஒரு பிரச்சனை இல்லாம கச்சத்தீவு இருந்துச்சு. இதை பிரதமர் அவர்கள் சமீபத்துல நாகர்கோயில்ல பேசும்பொழுது இதை பற்றி ஒரு சின்ன குறிப்பு சொல்லியிருந்தாங்க. நாட்டு மக்களுக்கு கச்சத்தீவை யார் தாரை வார்த்தார்கள் என்று தெரியும் பொழுது இத்தனை நம்முடைய ஆயிரக்கணக்கான மீனவ சொந்தங்களுக்கு தினமும் கூட அந்த ஆழ்கடல்ல கச்சத்தீவு பகுதியில பிரச்சனை ஏற்படுத்துவதற்கு யார் காரணம் என்று தெரியும் பொழுது நாட்டினுடைய மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்று பாரத பிரதமர் அவர்கள் நாகர்கோவில்ல நம்முடைய கட்சியினுடைய மீட்டிங்ல சொல்லிட்டு போனாங்க. ஆனால் இன்னைக்கு நாட்டு மக்களுடைய முதல் பகுதி நம்ம நாட்டு மக்களுக்கு சொல்றது, எப்படி காங்கிரஸ் சதி செய்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவுக்கு கச்சத்தீவின் மேல் இருந்த கிளைமை 1960லிருந்து ஒரு ஒரு செங்கலாக விட்டு கொடுத்து 1968ல இந்திரா காந்தி அம்மையாரும் சேனநாயக்கா அவர்களும் சேர்ந்து ஒரு சீக்கிரட் டீலை போட்டு அதை 6 ஆண்டுகள் கழித்து 1974 எக்ஸிக்யூட் பண்ணி, அன்னைக்கு நம்முடைய ஐயா மூக்கைய தேவர் அவர்கள் ராமநாதபுரத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய வழியில வந்தவங்க, அவர் பாராளுமன்றத்துல போராடினாங்க. மூக்கையா தேவர் அவர்கள் பாராளுமன்றத்துல அவரை சமாதானப்படுத்துவதற்கு அன்னைக்கு உள்துறை அமைச்சரெல்லாம் பேசும் பொழுது அதை எதிர்த்து வழிநடப்பு செஞ்சாங்க மூக்கையா தேவர் அவர்கள். இன்னைக்கு அவங்க மூக்கையா தேவர் அவங்க பேரே மறைச்சாச்சு. அதன் பிறகு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஜனசங்கம், அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்க ஐயா, ஜனசங்கத்தில் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் அதே பாராளுமன்றத்தை இந்திரா காந்தி அம்மையாரை பார்த்து கேட்டார்கள், எவ்வளவு பெரிய தவறு செய்திருக்கின்றீர்கள், இந்த நாடு உங்களை மன்னிக்குமா, கச்சத்தீவை தாரை வார்த்திருக்கின்றீர்களே. அதனால் நாட்டு மக்கள் இதை மறந்துவிடக் கூடாது. காங்கிரஸ் எவ்வளவு துரோகம் செய்தார்கள் என்பது இன்னைக்கு நாம பேசுறோம். நாளைக்கு நாம திமுக எவ்வளவு துரோகம் செய்திருக்கிறது, குறிப்பாக அதனுடைய முதலமைச்சராக 1974 இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களும் எப்படி கூட்டு சதி செய்தார்கள் என்பதை நாளைக்கு பேசுவோம். இன்னைக்கு இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்துறோம். 1974 கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட பொழுது ஆர்டிகல் 6 என்ன சொல்லிச்சுனாங்க, கச்சைத்தீவு இலங்கைக்கு கொடுத்தாலும் கூட நம்முடைய மீனவர்கள் கச்சத்தீவை பயன்படுத்த முடியும் என்பதுதான் ஆர்டிகல் 6. கச்சத்தீவுக்கு மீனவர்கள் போலாம், மீன் வலையை போய் உலர்த்தலாம், மீன் பிடிக்கலாம், அதற்கப்புறம் திரும்ப மீன் வலையை கொண்டு வந்துடணும். அது இலங்கையினுடைய பகுதியாக தாரை வார்க்கப்பட்டிருந்தாலும் கூட மீனவர்கள் அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு ஆர்டிகல் 6 இருந்துச்சு. திருட்டுத்தனமாக அதை எமர்ஜென்சிக்கு முன்னாடி அந்த ஆர்டிகல் 6 நைஸா எடுத்துட்டாங்க. எவ்வளவு பிராடுத்தனம் பண்ணிருக்காங்கன்னா நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது தமிழக மக்களை சமாதானப்படுத்துவதற்காக, அதான் தீவத்தான் கொடுத்துட்டாங்க, யாருமே எல்லாம் ஒரு சர்ச்சை தான் இருக்குது, மனிதர்கள் வசிக்கலின்னு சொல்லிட்டாங்க. ஆனா கவலைப்படாதீங்க, மீனவ சொந்தங்கள் நீங்க கச்சத்தீவை பயன்படுத்திக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீங்க அந்த தீவுக்கு போய் வலையெல்லாம் உலர்த்தலான்னு சொல்லித்தான் 1974 தமிழகத்துல போராட்டம் வெடிக்கல. நாளை கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய பகுதியை சொல்லும் பொழுது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு திருட்டுத்தனம் செய்திருக்கின்றார்கள். மக்களை அந்த நேரத்துல போராட்டம் வெடிக்க கூடாது என்பதற்காக ஆர்டிகல் 6 நாமெல்லாம் மறந்துட்டோம். 74 முடிஞ்சது, 75 முடிஞ்சது, அப்புறம் ஆர்டிகல் 6 திருட்டுத்தனமாக எடுத்திருக்கின்றார்கள். அதன் பிறகுதான் பிரச்சனை. இன்னைக்கு முழுவதுமாக அந்த தீவு இலங்கைக்கு சொந்தம். ஆர்டிகல் 6 இல்லாத காரணத்தினால எந்த மீனவனும் கச்சத்தீவு பக்கத்துல மீனவ சொந்தங்கள் போக முடியாது, கச்சத்தீவுக்குள்ள இறங்க முடியாது, கச்சத்தீவுக்கு பக்கத்துல போக முடியாது. இந்த எல்லையை, இதெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இருந்த எல்லை.
மீனவர்களுடைய முப்பாட்டன் பாட்டன் தாத்தா அவங்க காலங்காலமாக மீன் பிடித்தவர்கள், அந்த எல்லை வரைக்கும் போனவங்க. இவங்க 74ல இரண்டு அரசியல் கட்சிகள் சதி செய்து எல்லையை சுருக்கியதாலதான் இன்னைக்கு பிரச்சனை. மீனவ சொந்தங்கள் இத்தனை ஆண்டு காலமாக போன எல்லைக்கு அவர்களால் போக முடியவில்லை. ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு பல்லடத்துல ஒரு கிராம பகுதியில ஒரு தோட்டத்தில் உட்கார்ந்து அந்த பிரஸ் மீட்டை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இது கோயம்புத்தூர்ல எல்லாத்தையும் வந்து பேசியிருக்கணும், அவ்வளவு முக்கியமான சப்ஜெக்ட். அதனால் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய பத்திரிகை நண்பர்கள்ட்ட அன்பார்ந்த வேண்டுகோள், இந்த செய்தியை நீங்க எல்லாரும் கொடுக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோள்.
என்ன கான்செப்டுக்காக அந்த செயல் நடந்திருக்குன்னு சொல்ல வரீங்க நீங்க பாஜக?
நாளைக்கு சொல்றோம் அண்ணா, நாளைக்கு சொல்றோம். ஏன்னா இரண்டாவது பகுதி கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த இரண்டாவது பகுதியை பேசும் பொழுது எதற்காக இந்திரா காந்தி அவர்கள் இதை செய்தார்? நேரு அவர்கள் காலத்திலிருந்தே விட்டு கொடுத்தாச்சு. இந்திரா காந்தி அம்மா 68ல அது பாராளுமன்றத்தில் அப்பவே கேள்வி கேட்கிறாங்க, சீக்கிரட்டா என்ன பேசுனீங்க, சிறநாயக்காவோடு என்ன ஒப்பந்தம் போட்டீங்க இலங்கையோடு, அதை பாராளுமன்றத்துல சொல்லுங்க சொல்லுங்க. அப்பெல்லாம் சொல்லாம தவிர்க்கிறாங்க. 74ல கொடுத்தாச்சு. கொடுத்தது எப்படி கொடுக்குறாங்கன்னா ஆர்டிகல் 6 கொண்டு வந்து நாம் போராட்டம் பண்ணக்கூடாதுங்கிறக்காக நைசா ஏமாத்தி கொடுக்குறாங்க. ஆனால் நாளை மிச்சிருக்கக்கூடிய பகுதி சொல்றோம். இந்த நியூஸினுடைய முக்கியத்துவத்திற்காக வேற எந்த கேள்வியும் நாங்க எடுக்கல. நாளை பத்தி கடைசியா பொது கேள்விகள் பொது விஷயங்களை பேசுறோம். ஆனா இன்னைக்கு மிக முக்கியமான நியூஸ். வேற எதுவும் லோக்கல் பாலிடிக்ஸோ வேற அரசியலோ நான் பேச விரும்பவில்லை. இதை நீங்கள் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். சோ உங்களுக்காக நாளைக்கு ஃபுல் டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணிடுறோங்கன்னா நாளைக்கு மக்களுடைய பார்வைக்கு அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துட்றோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இரண்டு முக்கியமான நோட்ஸ். இது 1968ல அந்த கன்சல்டேட்டிவ் கமிட்டிக்காக போடப்பட்ட நோட்ஸ். அதுல ஃபைல் நோட்டிங் எல்லாமே காப்பி பண்ணிருக்காங்க. ஒரு ஒருத்தர் என்ன சொன்னாங்க, கிருஷ்ணாராவ் அவர்கள், அட்டார்னி ஜெனரல் அவர்கள், நேரு அவர்களுடைய ஃபைல் நோட்ஸ் என்ன, அது குறிப்பாக minister of external affairs Nehru அவர்கள் சொன்ன பிறகு அவங்களுடைய கருத்து என்ன. அதன் பிறகு பாத்தீங்கன்னா 1974 19 ஜூன்ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் சந்தித்த பொழுது அவர்கள் என்ன சொன்னாங்க, அந்த குறிப்பு என்ன எல்லாமே இருக்குங்கன்னா நாளைக்கு இதை மக்கள் மன்றத்தில் வெளியிடுகின்றோம். இரண்டாவது பகுதி வந்த பிறகு முழுவதுமாக நீங்க இதை பார்ப்பீங்க.
இன்று வெளியிடுறதுல சார் என்னைக்கு
சார், இதுக்கு வந்து டிப்ளமேட்டிக் ஸ்கோப் இருக்கா சார்? இது சொல்யூஷனுக்கு இதுக்கு டிப்ளமேட்டிக் ஸ்கோப் இருக்கா, இல்ல அரசியல்ல வந்து இது வந்து இப்படியே ஒரு பேசு பொருளாவே நகர்ந்துட்டு போகுது உங்க
இல்ல, கடந்த 10
அண்ணா அண்ணா ஒரு
பார்வையில சார்?
வருடமாக இதுக்கான முயற்சி நீங்க எடுத்து
நிமிஷம் அண்ணா. தமிழ்நாட்டுல முதன் முதலாக 2 வருஷத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சியில மாநில தலைவராக நான் சொன்னேன், கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சொன்னேன். அதனுடைய தொடர் முயற்சி இன்னைக்கு ஒரு படி எடுத்து வச்சிருக்கோம். மக்களுக்கு எப்படி கொடுத்தோன்னு முதல்ல தெரிஞ்சாத்தாங்கன்னா அடுத்து எப்படி வாங்குறதுன்னு ரெண்டாவது பேச முடியும். இன்னைக்கு மக்கள் மன்றத்துல எப்படி கொடுத்தோம் என்கின்ற வாதத்தை முன்னாடி வைக்கிறோம். ஏன்னா எப்படி கொடுத்தாலும் யாருக்குமே தெரியாது. ஏன்னா அது ஃபுல்லா இன்னைக்கு நாம இதை பேசுற வரைக்கும் இது கிளாசிஃபைட் டாக்குமெண்ட் தானே. It's classified document. பொது பார்வையில் இல்ல, யாருக்கும் தெரியாது எப்படி கொடுத்தாங்க ஏன் கொடுத்தாங்க. நாளைக்கு நான் பிரஸ் மீட்ல இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கேங்கன்னா இந்த முழு டாக்குமெண்ட்டை படிச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், ஓ இப்படித்தான் கொடுத்தாங்களா. பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம், கச்சத்தீவு திரும்ப வர வேண்டும். இல்லைனாங்கன்னா மீனவர் பிரச்சனைக்கு தீர்வே இல்லை.
பிடிப்பாங்க, நாங்க சண்டை போடுவோம். முதல்ல எல்லாம் 30 நாள் 40 நாள் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு 14 நாள்ல கைது பண்ணவங்களை ரிலீஸ் பண்ணி கொண்டு வர்றோம். எத்தனை நாளைக்கு போராடுறதுங்கன்னா எத்தனை நாளைக்கு போராடுறது? இதற்கு ஒரு நிரந்தர தீர்வுங்கிறது அந்த எல்லையை திரும்ப கொண்டு வரணும். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய கடல் பகுதியிலிருந்து ராமநாதபுரத்துல இருந்து போங்கன்னா கிட்டத்தட்ட 6 நாட்டிக்கல் மைல் கல்லு, மீன் பிடிக்க முடியாது. 6 நாட்டிக்கல் மைல தாண்டோன்னே தான் மீன் பிடிக்கிறாங்க. அதுக்குள்ள கச்சத்தீவு வந்துடும். கச்சத்தீவுக்கு அப்புறம் நெடுந்தீவு வந்துடுது. அந்த காலத்துல நெடுந்தீவு வரைக்கும் போனோம். ஏன்? ராமநாதபுர சாமி நம்முடைய சிவபெருமானுக்கு நெடுந்தீவுல இருந்து பால் வந்துச்சு. நெடுந்தீவுல இருக்கக்கூடிய மாடுகள், நெடுந்தீவுல இருக்கக்கூடிய பால் தினமும் நெடுந்தீவுல இருந்து வந்து நம்முடைய சிவபெருமானுக்கு ராமநாத சுவாமி கோயில் அந்த பால்ல தான் அபிஷேகம் பண்ணாங்க. எல்லாம் மாறிவிட்டது. அதனால் இன்னைக்கு எங்களுடைய stated position we are very கிளியருங்கன்னா 2 வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். கச்சத்தீவை மீட்பது தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை மட்டுமல்ல, வேண்டுகோள் மட்டுமல்ல, அதற்காக கங்கணம் கட்டிக்கொண்டு இறங்கி இருக்கின்றோம்.
சரிங்களா?
அதை வந்து அபிஷியலாவே ஜெய்சங்கர் அவங்க கிட்ட ஒரு வருஷத்திற்கு முன் போய் அபிஷியலாவே நாங்க அதை பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கொடுத்து விட்டு கேட்டிருக்கின்றோம்.
கடந்த 10 ஆண்டுகளா நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? இது இப்போ முதல் படிக்கு வரணும்னு சொல்லும்போது கடந்த 10 ஆண்டுகளா மத்திய அரசுடைய
என்னன்னே நீங்க இத்தனை ஆண்டுகளா என்ன பண்ணாங்கன்னு கேளுங்க. இன்னைக்கு ஒரு தனி மனித போராட்டம், அதை தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தர் கேட்கணும்ல, நீ கேட்டிருக்கோம். கிளாசிஃபைட் டாக்குமெண்ட்டை டீகிளாசிஃபை பண்ணிருக்கோம், RTL வாங்கியிருக்கோம். ஆனால் போராட்டத்தை இன்னைக்கு எடுத்திருக்கோம். நீங்க பாருங்க, இத்தனை ஆண்டு காலமா காங்கிரஸ் 10 வருஷம், அதுக்கு முன்னாடி இத்தனை வருஷம், 1974 இருந்து பாராளுமன்றத்தினுடைய பேச்சுக்கள், இதான் கிட்டத்தட்ட 3 வருஷமாக மாநில தலைவர் ஆன பின்பிருந்து வெளிப்படையாக பேசிய முதல் தலைவர் நான். அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா சொல்றாரு கச்சத்தீவை. நாளைக்கு நீங்க டாக்குமெண்ட்டை பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு கச்சத்தீவை மீட்பதற்கு சொல்வதற்கு அருகதையே இல்லை. அண்ணா, இந்த ஆங்கிலத்துல பேசினா கொடுத்துருவீங்களா இங்கிலீஷ் பேசுக்கு?
சார், செகண்ட் காப்பி இன்னைக்கு வெளியிடல, அதுக்கு என்ன காரணம்?
அண்ணே, ஃபர்ஸ்ட் பார்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க இன்னைக்கு நீங்க டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர்ல வந்திருக்கு. செகண்ட் பார்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி ஒத்துழைச்சாங்க. பார்ட் 1 பார்ட் 2 இரண்டையும் கம்பைண்டா நாளைக்கு சாயந்தரம் உங்களுக்கு கொடுத்துறோம்.
Sir, beyond this question sir, நிறைய குழந்தைங்க வந்து உங்களை பார்க்கறதுக்கு வர்றாங்க, நிறைய மாலை போடுறாங்க, எதுவுமே அவங்களுக்கு நீங்க சொல்ற அட்வைஸ் அல்லது அவங்களுக்கு அப்பீல் என்னது ஏதாவது சொல்லுங்க சார்.
இல்ல அது ஓகேனா. இப்ப வந்து நீங்க வந்து அண்ணாமலை வந்து அதாவது இன்றைக்கு பஞ்சாயத்து வாரியா ஊராட்சி வாரியா தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர.
ஏன்னா இந்த ஏரியால நீங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கு இங்க தான் நாங்க கேட்க முடியும். ப்ரெஸ் எங்க வேணா கேட்கலாம்.
ஆனா ஒரு நிமிஷம் இருங்க, பிரஸ் கேட்கும் நீங்க ஏன் கேட்கறீங்க?
நாங்க
நீங்க அண்ணா ஒரே நிமிஷம்.
10:45 10:45.
அதாவது வந்து அண்ணாமலை வந்து இன்னைக்கு அதாவது ஊராட்சி வாரியா தொகுதி வாரியா பஞ்சாயத்து வாக்கு கேட்க போறாரு, வாக்கு கேட்க போறாரு. வெற்றி பெற்ற பிறகு இதே மாதிரி மக்களை சந்திச்சு மக்களுடைய குறை கேட்பாரு. ஓகே ஓகே ப்ளீஸ்.
அண்ணா ஐயா, நீங்க 3 வருடமாக என்னுடைய வேலையை கொஞ்சம் திரும்பி பாருங்க ஐயா. தமிழ்நாட்டில 234 தொகுதிகளுக்கும் சென்ற ஒரு மனிதன் நான். 8 மாசமா இங்கேயே சுத்திட்டு இருக்கேன், கிராமத்துல எல்லா இடத்துலயும். அதுவும் 8 மாசமா நகரத்துல சுத்தலீங்கன்னா ராமேஸ்வரத்துல ஆரம்பித்து 234 தொகுதியும் கடந்து வீதி வீதியாக தெரு தெருவாக கிராம கிராமமா வந்திருக்கும்.
இந்த 3 ஆண்டுகள்ல தமிழகத்துல பட்டி தொட்டி எல்லாம் சுத்தி இருக்கிறேன். யாத்திரை ஒரு பக்கம் விடுங்க, 8 மாசம். அதன் பிறகு எல்லா இடத்துலையும் சுற்றுப்பயணம். ஏசி ரூமில் இருந்து அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதி நான் இல்லை என்பது தமிழக மக்களுக்கு நல்லா தெரியும். எனக்கு இந்த பிரஸ் மீட் எங்க நடக்குதுன்னா, இவ்வளவு பெரிய முக்கியமான நியூஸ், ஒரு நேஷனல் நியூஸ் எங்க நடக்குது? ஒரு கிராமத்துல, பல்லடத்துல, ஒரு தோட்டத்துல அதை செய்து கொண்டிருக்கின்றோம். அது கூட பாத்தீங்கன்னா நகரத்துல ஏசி ரூம்ல பண்ணலீங்கன்னா. அதனால என்னை தொடர்ந்து 365 நாட்களும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
மக்கள் வந்து நேரடியா உங்ககிட்ட எம்பி ஆனதுக்கு பிறகு நேரடியாக தொடர்பு கொண்டு போன் பேசணும், மக்களுடைய தொண்டரை உங்களை அதுக்கான வழிமுறை செஞ்சு கொடுத்துருவீங்களா நீங்க?
நிச்சயமாங்கண்ணா. ஏன்னா மக்கள் இவ்வளவு ஆர்வமா ஏன் வர்றாங்கன்னா, ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர், இந்த முறை மாற்றம் வேண்டும், இவர்கள் வித்தியாசமாக இருப்பார்கள், அந்த நம்பிக்கையை நாங்க காப்பாற்றணும் இல்லைன்னு, நம்பிக்கையை காப்பாற்றணும். அவைலபிளா இருக்கணும், அக்சசபிளா இருக்கணும். தொலைபேசி போன் பண்ணாங்கன்னா அட்டன் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்கணும், அந்த மெசேஜ் நமக்கு வரணும். அதனால்தான் நாங்க ஆரம்பிக்கும் பொழுதே சொன்னோம், எல்லா சட்டமன்றத்திலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய அலுவலகத்தை நாங்கள் கொண்டு வருகின்றோம். நீங்கள் எங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்த பிறகு எல்லாத்தையும் கொண்டு வர்றோம்.
அதிமுக திமுக வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாஜக எங்களுக்கு போட்டியாவே இல்லை, எங்களுக்கு வந்து திமுக பாஜக அதிமுக தான் எங்களுக்கு போட்டி அப்படிங்கிற.
அப்படியே சொல்லிக்கிட்டு கன உலகத்துல இன்னும் ஒரு 20 நாட்கள் நன்றாக அவர்கள் வாழட்டும். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.